2015வது வருஷம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி Japan ல இருந்த ஒரு சின்ன நகரத்துல ஒரு இறுதி அஞ்சலி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த இறுதி அஞ்சலியில கலந்துக்கிட்ட பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு எல்லாருமே வயசு வித்தியாசம் பார்க்காம அழுது தள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இறந்து போயிருந்தவரை நினைச்சு துக்கம்ங்கிறது அவங்க தொண்டையை அடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளவு பேருடைய அன்பை சம்பாதிச்சு இத்தனை பேரையும் தன்னுடைய இறப்பால அழ வச்ச அந்த நபர் யார் தெரியுமா? யாருக்காக எவ்வளவு பெரிய இறுதி அஞ்சலிங்கிறது நடந்துச்சு தெரியுமா? நம்புனா நம்புங்க, அது ஒரு பூனைக்கு. இறந்து போன அந்த ஒரு பூனைக்காக தான் இவ்வளவு பேரும் அந்த இடத்துல அன்னைக்கு கூடி கண்ணீர் சிந்திக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ கூட அந்த பூனையின் நினைவா கட்டி எழுப்பப்பட்ட நினைவு மண்டபத்துல நிறைய பேர் போய் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. நஷ்டத்துல இருந்து ஒட்டுமொத்தமா இழுத்து மூடிடலான்னு இருந்த ஒரு ரயில்வே இண்டஸ்ட்ரியவே தன்னுடைய ஒத்தை மியாவால கட்டி தூக்கி எழுப்புன ஒரு பூனையோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த பூனையுடைய பெயர் tama. tama Japan ல இருந்த ஒரு சின்ன நகரத்துடைய ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டரா தன்னுடைய கெரியரை தொடங்கின ஒரு பூனை இது. என்னது, ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டரா ஒரு பூனை இருந்துச்சான்னு கேக்குறீங்களா? ஆமா, இருந்துச்சு. ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டரா மட்டும் இல்ல, அதுக்கப்புறமா அந்த ரயில்வேவை நடத்திக்கிட்டு இருந்த கம்பெனியோடைய பிரசிடென்ட்டாவே இந்த பூனை வளர்ந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த கம்பெனியோடைய பிரசிடென்ட் ஆகுற அளவுக்கான பொசிஷனுக்கு வந்துச்சு இல்லையா அந்த பூனை, அதுக்காகவே இந்த பூனைக்கு அசிஸ்டண்டா ஒரு ஹியூமன் அசிஸ்டன்ட் இருந்தாரு. அதே மாதிரி 2 cat அசிஸ்டன்ட் வேற இருந்தாங்க. இவ்வளவு பேரோட தனி ரூமோட ராஜ மரியாதையோடய வாழ்ந்த ஒரு பூனை தான் இந்த tama. ரொம்ப சாதாரணமா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி ரொம்ப பெரிய உச்சத்துக்கு போன இந்த பூனையுடைய கதையை எந்த Playlists ல போடுறதுனே தெரியல. மனிதர்களின் கதையில போடுறதா, இல்ல விலங்குகளின் கதையில போடுறதா, இல்ல பிராண்டுகளுடைய கதையில போடுறதானே தெரியல. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இது. இந்த பூனை எந்த நகரத்துல இருந்துச்சோ அந்த நகரத்துடைய உயரிய விருதுங்கிறது கூட இந்த பூனைக்கு தரப்பட்டுச்சு. அதே மாதிரி தனக்குன்னு சொந்தமா தன்னுடைய பேர்லயே ஒரு சொந்த ட்ரெயினையே வச்சுட்டு இருந்துச்சு இந்த பூனை. இவ்வளவு கெத்தா ஒரு பூனை வாழ்ந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய பணக்காரருடைய பூனையா தான் இருந்திருக்கும், அதனால ஒரு சொத்தெல்லாம் எழுதி வச்சிருப்பாரு அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. அதான் இல்லை, ரொம்ப சாதாரணமான இடத்துல பிறந்து ரொம்ப பெரிய உயரத்துக்கு உயர்ந்த ஒரு பூனை தான் இது. கிட்டத்தட்ட இது ஒரு பூனை KGF கதை. Japan ல வக்காயாமாங்கிற இடத்துல கிஷி ஸ்டேஷன் அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. இந்த ஸ்டேஷனுடைய வயசுங்கிறது அப்பவே 90 ஆண்டுகளா இருந்துச்சு. அவ்வளவு பழமையான ஒரு ஸ்டேஷன் அது. இந்த ஸ்டேஷனுக்கு பக்கத்துல கிஷி ஆறு அப்படிங்கிற ஒரு ஆறு ஓடிச்சு. அந்த ஆற்றங்கரையோரத்துல 1999ல அழகான ஒரு பெண் பூனைக்குட்டிங்கிறது பிறந்துச்சு.
அந்த பெண் பூனைக்குட்டி தான் tama. tama வந்து ஒரு கேலிகோ cat, அதாவது 3 நிறத்துல இருக்கக்கூடிய பூனை. டாமாவும் சரி, டாமாவோட கூட பிறந்தவங்களும் சரி, எல்லாருக்குமே சாப்பாடு அப்படிங்கிறது கிஷி ஸ்டேஷனை ஒட்டி தான் கிடைச்சிட்டு இருந்துச்சு. அந்த ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய பேசஞ்சர்ஸ்லாம் அவங்க கையில இருக்கக்கூடிய சாப்பாடை இந்த ஸ்ட்ரே கேட்ஸுக்கு போடுவாங்க. அதே மாதிரி அந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எம்ப்ளாயிஸும் இந்த பூனைகளுக்கு அப்பப்போ உணவுகளை போடுவாங்க. அதனால கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அந்த ஸ்டேஷன் பக்கத்திலேயே டெரிட்டரியை வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு tama பூனை. அப்படிதான் டொஷிகோ கொயாமா அப்படிங்கிற ஒருத்தர் அந்த ஸ்டேஷன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவரு இந்த tama பூனையை தத்தெடுத்து தன்னுடைய பராமரிப்புல பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருந்தார். இப்படிப்பட்ட சூழல்ல 2004வது வருஷம் இந்த ஸ்டேஷனை ஒட்டுமொத்தமாக இழுத்து மூடிடலாம், இதுல பெருசா பேசஞ்சர்ஸ் வர்றதில்ல, லாபமும் கிடைக்கிறதில்ல அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க அந்த ரயில்வே துறை. ஆனா பொதுமக்களுடைய பலத்த எதிர்ப்பு காரணமா அந்த ஸ்டேஷனை மூடுறதுங்கிறது கைவிடப்படுது. அதுக்கப்புறம் 2007ல அந்த வக்காயாமா எலக்ட்ரிக் ரயில்வே கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, தொடர்ந்து நிறைய நஷ்டம் நமக்கு இருக்கு, அதனால எம்ப்ளாயிஸை நம்ம குறைச்சிடலாம், அவங்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிட்டோம்னா செலவுகளை நம்ம கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குறாங்க. இப்படி ஆளுகளை குறைச்சதோட சேர்த்து இன்னொரு முடிவும் அவங்க எடுத்தாங்க. என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, கிஷி ஸ்டேஷன்ல பூனைகள் தங்கிக்கிட்டு இருந்த இடத்துல இன்னொரு ரயில்வே லைனை கொண்டு வரலாம், அதனால அங்க இருக்கக்கூடிய பூனைகளை நம்ம விரட்டி விடுவோம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அந்த சமயத்துல கோயாமா என்ன பண்ணாரு, தயவு செஞ்சு இந்த பூனைகளை விரட்டி விடாதீங்க, இதுங்க இங்கிருந்து தான் சாப்பிடுது, அதனால அதுங்களுக்கு போறதுக்கு வழி தெரியாது, இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனியோடைய பிரசிடென்ட் கிட்ட கோரிக்கை வைக்கிறார். அவர் அந்த கோரிக்கையை வச்சப்பதான் இந்த கம்பெனியில இருந்த அஃபீஷியல்ஸுக்கெல்லாம் ஒரு ஐடியாங்கிறது ஸ்பார்க் ஆச்சு. சரி, நாம ஏன் இந்த பூனையவே ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்ட்டா பயன்படுத்தக்கூடாது, இந்த பூனையை வந்து நம்ம ஸ்டேஷன் மாஸ்டரா மாற்றணும்னா அதன் மூலமா நமக்கு பார்வையாளர்கள் பேசஞ்சர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு யோசிச்சாங்க. 2007வது வருஷம் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி ஸ்டேஷன் மாஸ்டரா பொறுப்பேற்றுக்கிட்டா tama. அவருடைய வேலைங்கிறது ஸ்டேஷன் மாஸ்டரா ரயில்வேல இருந்து இறங்கி வருவாங்கல்ல, ட்ரெயின்ல இருந்து இறங்கி வர்ற பேசஞ்சர்ஸை கிரீட் பண்றது தான் அவருடைய ஒரே வேலையா இருந்துச்சு. அதனால பேசஞ்சர்ஸ் வெளியில வரக்கூடிய இடத்துல ஒரு தூணை ஒன்று வச்சு அந்த தூண்ல tama போய் ஏறி உட்காந்துப்பா. வர்றவங்க எல்லாரையுமே மியாவ் மியாவ் அப்படின்னு வரவேற்றுக்கிட்டு இருப்பா. இப்படி ஸ்டேஷன் மாஸ்டரா பதவிக்கு வந்த டாமாவுக்கு சம்பளத்துக்கு பதிலாக வாழ்நாள் முழுக்க ஃப்ரீ cat ஃபுட்டுங்கிறது வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதோட டாமாவோட பேரு, அவ தான் ஸ்டேஷன் மாஸ்டரா இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு ரவுண்டு கோல்டு டாலர்ல போட்டு அதையும் அவ கழுத்துல தொங்க விட்டாங்க. ஆனா பாருங்க, தொங்க விட்ட கொஞ்ச நாள்லயே அந்த கோல்டு டாலரை ஒருத்தர் ஆட்டையை போட்டார். உடனே ஒரு டூப்ளிகேட் ஒன்றை செஞ்சு மறுபடியும் அவ கழுத்துல தொங்க விட்டாங்க. டாமாவுக்குன்னே ஸ்பெஷலா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தொப்பியவும் ரெடி பண்ணாங்க. அந்த தொப்பியை டிசைன் பண்ணி ரெடி பண்றதுக்கே 6 மாசம் எடுத்துச்சான். 6 மாசம் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு தொப்பியை ரெடி பண்ணி இந்த பூனைக்கு மாட்டி விட்டாங்க.
டாமாங்கிற ஒரு பூனை ஸ்டேஷன் மாஸ்டரா பதவிக்கு வந்திருக்கு, அதுக்கு குட்டியா தொப்பி செஞ்சிருக்காங்க, கழுத்துல டாலர் இருக்கு இப்படிங்கிற செய்திங்கிறது ரொம்ப பரவலா Japan முழுக்க பேசப்பட்டப்போ அந்த tama ஸ்டேஷன் மாஸ்டரை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் கிசி ஸ்டேஷனுக்கு படையெடுத்துட்டு வர ஆரம்பிச்சாங்க. அந்த ரயில்வே கம்பெனி எதிர்பார்த்த மாதிரியே பேசஞ்சர்ஸுடைய எண்ணிக்கைங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 17% அதிகமான பேர் வந்து அந்த ரயில்வே லைன்ல வந்து டிராவல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி வந்த பேசஞ்சர்ஸ் உள்ளூர்ல இருந்த ஹோட்டல்ல தங்குனது, சாப்பிட்டதுன்னு அதன் மூலமாகவும் நல்ல லாபம்ங்கிறது அந்த ஊருக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 1.1 பில்லியன் yen அளவுக்கான ரெவன்யூங்கிறது tama ஸ்டேஷன் மாஸ்டர் ஆனதுல இருந்தே அந்த உள்ளூர் எக்கனாமிக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த அளவுக்கு யாருக்குமே தெரியாத ஊரா இருந்த கிஷிய tama ஸ்டேஷன் மாஸ்டரா ஆனதுக்கு அப்புறமா பயங்கரமா குஷிப்படுத்திட்டான். இந்த அளவுக்கு லாபத்தை tama கொண்டு வந்துட்டா அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஸ்டேஷன் மாஸ்டர்ல யார் அதிகமான லாபம் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு டாப் ஸ்டேஷன் மாஸ்டர் அவார்டு அப்படின்னு ஒரு அவார்டு தருவாங்க. அந்த விருது 2007வது வருஷம் tama பூனைக்கு தான் தந்திருக்காங்க. வழக்கமா அந்த விருது வாங்குறவங்களுக்கு கேஷ் பிரைஸ் தருவாங்களாம். ஆனா டாமாவுக்கு என்ன விருது தெரியுமா தந்தாங்க? நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருக்கக்கூடிய நண்டோட காலை எடுத்து அதை நல்லா வேக வச்சு கம்பெனியோட பிரசிடென்ட்டே தன்னுடைய கையால டாமாவை கூட்டி விட்டுருக்காரு. டாமாவோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருந்ததால அடுத்த வருஷமே அவளுக்கு ப்ரொமோஷனுங்கிறது வந்துச்சு. சூப்பர் ஸ்டேஷன் மாஸ்டர் 2008வது வருஷம் அவளுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சது. இந்த ப்ரொமோஷனுக்காகவே அவளுக்கு ஸ்பெஷலான ஒரு ரூமுங்கிறத ரெடி செஞ்சாங்க. அதாவது ஒரு பழைய டிக்கெட் கவுண்டர் அப்படியே டோட்டலா மாத்தி அவளுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் ரூமா அதை மாத்தி தந்தாங்க. அதுவும் இந்த ப்ரொமோஷனை வெறும் ரூம்குள்ள முடிக்காம அதையே ஒரு ப்ரொமோஷனா மாத்திட்டாங்க. புரியலையா? பயங்கரமா விளம்பரப்படுத்தினாங்க. அந்த ப்ரொமோஷனை பார்க்கறதுக்காகவே 300 பேருக்கிட்ட அதே ஸ்டேஷன்ல கலந்துருக்காங்க. இந்த ப்ரொமோஷன் மூலமா அந்த கம்பெனில மேனேஜரல் பொசிஷன்ல இருந்த ஒரே பெண்ணு tama தானா. அதே மாதிரி இவ்வளவு பெரிய உயரிய பதவிங்கிறது டாமாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதால டாமாவுக்கு அசிஸ்டண்டா இருக்கிறதுக்காக 2 பூனைகளை நியமிச்சாங்க. ஒன்னு டாமாவோட தங்கச்சி சிபி, இன்னொன்னு டாமாவோட அம்மா மிக்கோ. இவங்க 2 பேரும் டாமாவுக்கு அசிஸ்டண்டா இருந்தாங்க. இப்படி பூனை அசிஸ்டன்ட் மட்டும் இல்லாம ஹியூமன் அசிஸ்டன்ட்டையும் டாமாவுக்காக நியமிச்சாங்க. சூப்பர் ஸ்டேஷன் மாஸ்டரா தனியா ஒரு ஏசி ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்கக்கூடிய டாமாவை பார்க்கறதுக்கு இன்னும் கூட்டம் அதிகமா கிளம்பி வர ஆரம்பிச்சது. அந்த கூட்டத்தை எல்லாம் டாமாவோட ஹியூமன் அசிஸ்டன்ட் சரியா வழி நடத்தி டாமாவை மீட் பண்றதுக்கு கைட் பண்ணுவாங்களாம். அதன் மூலமாகவும் இன்னும் அதிகமான லாபம்ங்கிறது அந்த நகரத்துக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால டாமாவுக்கு ஒக்காயாமாவுடைய நைட் அப்படிங்கிற ஒரு உயரிய விருதுங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க விருது கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதை விட பெருசா பண்ணுவோம்னு அந்த ரயில்வே கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா டாமாவோட போட்டோகிராஃப்ஸ், டால்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு டாமாவுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினையே உருவாக்குனாங்க. tama ட்ரெயின் பேர் வச்சு பார்க்கறதுக்கு அப்படியே பூனை மாதிரியே டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின்ல வந்து டிராவல் பண்றதுக்கு குழந்தைகள் அவ்வளோ விருப்பப்பட்டிருக்காங்க. அதன் மூலமாகவும் பயங்கரமா கல்லா கட்டியிருக்கு அந்த கம்பெனி. இப்படி வெறும் ட்ரெயின் மட்டும் விடல, கிஷி ஸ்டேஷனையே டாமாவுக்காக அர்ப்பணிச்சாங்க அந்த கம்பெனி. கிஷி ஸ்டேஷனோட ஒரு பில்டிங்கை பார்க்கறதுக்கு அப்படியே பூனை மாதிரியே டிசைன் பண்ணாங்க.
அது டாமாவுடைய நினைவா நாங்கள் அதை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 2010 ஆப்ரேட்டிங் ஆஃபீஸரா நியமிக்கப்பட்டா tama. அதுக்கப்புறம் 2011 அடுத்த பெரிய போஸ்டிங்கு போனா மேனேஜிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படிங்கிற பதவியில நியமிக்கப்பட்டா டாமாங்கிற அந்த பூனை. இந்த பதவிங்கிறது அந்த கம்பெனியுடைய பிரசிடென்ட் அப்புறம் மேனேஜிங் டைரக்டருக்கு அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. இவ்வளவு முக்கியமான பதவி வகிச்ச முதல் பூனை யாருன்னா அது tama தான். இப்படி படிப்படியா வளர்ந்த tama 2013 அந்த கம்பெனியுடைய கௌரவ பிரசிடென்டா நியமிக்கப்பட்டா. அவளுடைய வயசுங்கிறது ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அப்படிங்கிறதால பொதுமக்களை சந்திக்கிறதுக்கான நாட்கள்ங்கிறது அவளுக்காக குறைக்கப்பட்டுச்சு. இந்த பதவிக்காக அவளுக்கு ஸ்பெஷலான காலர் அப்படிங்கிறதும் டிசைன் செய்யப்பட்டுச்சு. ரொம்ப சொகுசான முறையில அவளுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாக்கி தரப்பட்டுச்சு. இப்படி ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடான லைஃப் ஸ்டைலோட ஒரு கம்பெனியோடைய பிரசிடென்ட்டா இருந்து வாரத்துக்கு 3 நாள் மட்டும் பார்வையாளர்களை ஜாலியா சந்திச்சுக்கிட்டு ராஜ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த tama 2015வது வருஷம் தன்னுடைய 16வது வயசுல ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனான். ஒரு சிலருக்கு டாமாங்கிறது ஒரு வேடிக்கையான விஷயமா இருந்துச்சு. என்னடா பூனையை போய் ஸ்டேஷன் மாஸ்டரா வச்சிருக்காங்கன்னு ஜாலியா போய் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பலருக்கு டாமாவோட பர்சனல் கனெக்டுங்கிறது இருந்துச்சு. tama கூட அவங்க பேசுனாங்க. tama பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு சந்தோஷத்தை தந்துச்சு. tama ஒரு அவங்களுடைய சொந்த குழந்தையா பார்த்தவங்க எல்லாம் கூட இருந்திருக்காங்க. இப்படி பலருடைய அன்புங்கிறது tama மேல கொட்டி இருந்துச்சு. அத்தனை பேரும் டாமாவுடைய இறப்பு செய்தி கேட்டு ஓடி வந்து கண்ணீர் சிந்தினாங்க. அப்படி அவங்க கண்ணீர் சிந்தின ஃபுட்டேஜை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்தீங்க. டாமாவுடைய இறப்புக்கு அப்புறமா கிஷி ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இருந்த ஒரு பூனை கோயில்ல tama அடக்கம் செய்யப்பட்டு அவளையும் ஒரு கடவுளா மதிக்க ஆரம்பிச்சாங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள். அதே மாதிரி கிஷி ஸ்டேஷன்ல டாமாவுக்கு ஒரு நினைவு தூண் அப்படிங்கிறது கட்டி எழுப்பப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பெனியோடைய ஹால் ஆஃப் ஃபேம்லையும் டாமாவுக்குன்னு ஒரு நினைவகத்தை வந்து உருவாக்குனாங்க. tama பூனையுடைய இறப்புக்காக 50 நாட்கள் துக்கம் அனுசரிச்சாங்க அந்த கம்பெனி. அதுக்கப்புறமா அந்த கம்பெனியுடைய பிரசிடென்ட் அப்புறம் முக்கியமான அஃபிஷியல்ஸ் எல்லாருமே கிஷி நதிக்கரையோரமா tama எங்க பிறந்திருந்தாலோ அந்த இடத்துக்கு போய் அவளுடைய நினைவா அங்கிருந்து ஒரு சில ராக்ஸை வந்து எடுத்தாங்க. அப்படி எடுக்கப்பட்ட அந்த கற்கள்ல ஒரு கல்லில் டாமாவுடைய பேரை அந்த பிரசிடென்ட் எழுதினாரு. அந்த கல்லை அப்படியே பத்திரப்படுத்தி அதையும் டாமாவுடைய நினைவிடத்துல பத்திரமா பாதுகாத்துட்டு வராங்க அந்த கம்பெனி. டாமாவுக்கு அப்புறமா அடுத்தடுத்து அவளுடைய பொசிஷனுக்கு மற்ற பூனைகளை நியமிச்சாங்க அந்த கம்பெனி. அப்படி நிட்டாமா, சன் tama tama, யான் tama அப்படின்னு 3 பூனைகள் அவளுடைய அதே பதவிக்கு நியமிக்கப்பட்டுச்சு. ஆனாலும் tama அளவுக்கு புகழையும் பெருமையும் அந்த பூனைகள் பெறல. அதே மாதிரி tama அளவுக்கு பெரும் லாபத்தையும் அந்த பூனைகள் இந்த கம்பெனிக்கு பெற்றுத்தரல. ரொம்ப சாதாரண இடத்துல இருந்து பெருசா வளரணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருத்தருடைய கனவா இருக்கும்.
ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனவை ஒரு பூனை நிஜமாக்கி காட்டியிருக்கு இந்த கதையில. சரி, ஓகே பிக் பஸ், tamaவுடைய கதை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். இப்படிலாம் பூனை இருந்துச்சா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆச்சரியப்பட்டிருப்பீங்க, லைட்டாக பொறாமையும் பட்டிருப்பீங்க, தெரியும் எனக்கு. இதே மாதிரியான ஆச்சரியம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில், ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. அதே மாதிரி Whatsapp Channel நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து மெம்பராக நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு இமிடியேட்டாக வந்து சேரும். Whatsapp சேனலில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.